மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளை காலையில் ஒன்பது முதல் நாற்பத்தைந்து வரை மணியளவில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினை காணொளி காட்சி வாயிலாக நேரலையாக துவக்கி வைப்பதை தொடர்ந்து மாண்புமிகு வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் ஆகியோர் ஈரோடு மாவட்டம் பவானி காளிங்கராயன்பாளையம் அணைக்கட்டு பகுதியில் பம்பிங் ஸ்டேஷன் ஒன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இப்பொழுது இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். நான் இதிலே உள்ள சில பிரச்சனைகள், திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்த பின்னாலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள்
செல்ல விடாதப்பா.
அதில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்குவதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளையும் நடவடிக்கைகளையும் தொடர்ந்து எடுத்தார் என்பதை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அவர் ஆட்சி அமைந்த உடனேயே கொரோனா காரணமாக ஒரு மூன்று மாத காலம் அந்த பணியை கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே ஒவ்வொரு துறையாக அவர் எடுத்து ஆய்வு செய்தார். அந்த ஆய்வில் ஒரு கட்டத்தில் நம்முடைய அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் இடம்பெற்று அதை பற்றி முழுமையாக ஆய்வு செய்தார். அப்பொழுது ஆய்வு செய்கிற பொழுதுதான் எல்லோருக்கும் தெரிய வந்தது. துறையிலே தெரிந்திருக்கலாம், ஆனால் எங்களை போன்றவர்களுக்கு தெரிய வந்தது. இந்த பம்பிங் ஸ்டேஷன் ஒன்னிலிருந்து மூன்று வரை இதற்கு இடைப்பட்ட இடத்துல அந்த பெரிய பைப்லைன் அமைப்பதற்கு இடம் நிலம் கையகப்படுத்தாமல் இருந்தது என்பது தெரிய வந்தது. அந்த நிலம் கையகப்படுத்தி அந்த பைப் பதிக்கவில்லை என்றால் மேலே இருக்கிற எந்த திட்டமும் எந்த பயனும் பெறாது. எனவே கீழே இருந்து தண்ணீர் போக வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அந்த அடிப்படையான அந்த பணி நடக்காமல் இருந்தது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்தார், அதிகாரிகளை அழைத்தார். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நேரடியாக விவசாயிகளிடத்தில் போய் பேசுங்கள், அவர்களிடத்தில் நிலைமையை எடுத்து சொல்லி விரைவாக அந்த பணியை துவக்குவதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள், அவர்களை சமாதானப்படுத்தி அந்த இடத்தை வாங்குவதற்கான நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னார். நாங்கள் உடனடியாக வந்து அதிகாரிகளும் நாங்களும் ஒவ்வொரு விவசாயினுடைய வீட்டிற்கும் அந்த நில உரிமையாளருடைய வீட்டிற்கும் நேரடியாக சென்றோம். நேரடியாக சென்று அவர்களிடத்திலே நாங்கள் சமாதானம் பேசி அவர்களை கொடுப்பதற்கு ஒப்புக்கொள்ள வைத்தோம். இதிலே சில உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பம்பிங் ஸ்டேஷன் மூன்றுக்கு கீழே இருக்கிற எந்த விவசாயிக்கும் இந்த திட்டத்தால் எந்த பயனும் இல்லை. ஆனாலும் கூட நிலைமைகளை நாம் எடுத்து சொன்னவனாலே அந்த பம்பிங் ஸ்டேஷனுக்கு மேலே இருக்கிற விவசாயிகளுக்கு இதிலே கொஞ்சம் பயன் கிடைக்கும் என்ற அந்த காரணத்தால் அந்த விவசாயிகள் மிகுந்த அக்கறையோடு, மிகுந்த பெருந்தன்மையோடு அந்த நிலத்தை அவர்கள் கொடுக்க ஒப்புக்கொண்டார்கள். அந்த முடிவை நாங்கள் எடுப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்டது. ஏன்னா அத்தனை பேர் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் பேச வேண்டியிருந்தது. அது கொரோனா காலமாக இருந்தது. அதை தாண்டி அதற்கு பின்னாலே தான் நாங்கள் பேசினோம். அது நாங்கள் பேசி முடித்த காலம் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த நிலம் எல்லாம் கொடுப்பதற்கு அவர்களிடத்தில் ஒப்புதலை வாங்கி பணிகள் உடனடியாக துவக்கப்பட்டது. பணிகள் துவக்கப்பட்ட நாலு மாதத்தில் அந்த விடுபட்டிருந்த பணிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த தேதியிலே நான்கு மாத காலத்தில் அந்த பணிகள் முழுவதும் முடிக்கப்பட்டது. இதை இவ்வளவு வேகப்படுத்துவதற்கும் அந்த இடம் கிடைப்பதற்கும் முழு முழு முதல் காரணமாக இருந்து எங்களை இயக்கியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே